இங்கே திருச்செந்தூர் வந்து மெயினாக வந்து இங்கே நிவாரணப் பணிக்காக வந்தேன். இங்கே ஜான் வந்து என்னுடைய என்னுடைய சகோதரமாக இங்கே இருக்க எல்லா குடும்பத்துகளுக்கும் நிறைய பேர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. என்னால் என்ன உதவி பண்ண முடியுமோ அது பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருந்தேன். அவங்க எல்லோரும் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த புத்தாண்டு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விதமாக எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு வாழ்க்கையில் வந்து சில சோகங்கள் வந்தாலும் துக்கம் வந்தாலும் இந்த புத்தாண்டுலேருந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு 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 நல்ல காலமாக இருக்கணும்னு நான் நான் முருகரை வேண்டிட்டு தான் வந்தேன்.
அதாவது தென் மாவட்டங்கள் எப்படி இருக்கு வெள்ள பாதிப்பு?
அதான் ரொம்ப ப ரொம்ப மோசமாக இருக்குது. அது இது வரைக்கும் வர வர காணாத விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ யாரெல்லாம் என்னால் முடியுமோ அவங்களோட உதவி செய்கிறது வந்துட்டு இருக்காங்க. நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன்.
கேப்டன்
அப்படிலாம் கிடையாதுங்க, யாரெல்லாம் முடியுமோ பண்ணுறாங்க.
கேப்டன்
அதாவது இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம நாடு ஒரு பெரிய நாடு. இந்த மாதிரி பாதிப்பு வரும்போது இது மாதிரி இன்னும் இயற்கை சீ சீற்றங்கள் வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நடந்திருக்கு. யாரெல்லாம் என்னால் முடியுமோ மேக்ஸிமம் அவங்களை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து நம்மளோட காவல்துறை அண்ட் வந்து முனிசிபலோட இன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸு, அதுக்கப்புறம் இபி எல்லாருமே வந்து அவங்களோட வீடுக்கு பதிலாக வந்து மற்றவங்களை வந்து அதிகமாக சேவை பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நிறைய பேர் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் நிறைய பேர் வந்து என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நானும் வந்து என் என்னோட சார்பாகவும் என் ரசிகர்களோட சார்பாகவும் என் ரசிகர்கள் சார்பாகவும் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல என் ரசிகர்களுக்கு மெயினாக அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இது மாதிரி திரும்பி நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வந்து வேண்டிக்கிட்டேன். இது மாதிரி வந்து யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னால் என்ன உதவி பண்ணணும் பண்ணிகிட்ருக்கேன்.
புதிய படங்கள் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கீங்க?
இப்போ வந்து இப்போ இந்த மூணு படங்கள் சைன் பண்ணிகிட்ருக்கேன்.
விஜய் விஜய் கூட நடிச்சிருக்க படம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
கேப்டன் கேப்டன் விஜயகாந்துக்கு இன்னைக்கு வந்து தமிழக அரசு
சரி, வேறு இப்போ உங்களை எல்லோரும் இங்கே சந்திச்சதில் என்னோட ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மேலும் மேலும் மக்களுக்கு இந்த மாதிரி இதுமாரி துன்பங்கள் வரக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மக்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், நாடு சுபிட்சமாக இருக்கணும். நன்றி.
புதிய தலைமுறை சேனலை யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதிய தலைமுறை சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ ஃபாலோ பண்ணுங்க. புதிய தலைமுறை ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
டிஜிட்டல் தளங்களில் புதிய தலைமுறை எங்கேயும் எப்போதும்.